என்னது சுவாசிக்கும் பொம்மையா? அட இது என்னடா புதுவிதமான பொம்மையா இருக்கு. நான் இந்த பூனைக்குட்டியை சொல்லலைங்க, ரீசெண்டா சோஷியல் மீடியால ட்ரெண்டிங்ல போறதா இந்த பிரீத்திங் டெடி. இந்த வேலண்டைன்ஸ் டேக்காக இவங்க இந்த டெடியை கம்மியான பிரைஸ்ல கொடுக்குறாங்க. இந்த டெடி சுவாசிக்கிறத நீங்களே வீடியோல பார்க்க தெரிஞ்சாலும் அதை கையில வச்சோ இல்லாட்டி முகத்துல வச்சோ பார்க்கும்போது உண்மையாவே வேற லெவல் ஃபீலா இருந்துச்சு. இது மட்டும் இல்ல, டெடி தூங்குற மாதிரி கியூட்டான சவுண்ட் வரும், அதுவும் செம்ம கியூட்டா இருக்கும். அந்த சவுண்டை வீடியோட கடைசியில போடுறோம் பாருங்க. இனி உங்க லவ்வரை ஃபிளவர் பொக்கே கொடுத்து சர்ப்ரைஸ் பண்ணாம இந்த மாதிரி டெடியை கொடுத்து சர்ப்ரைஸ் பண்ணா வித்தியாசமாவும் இருக்கும், கண்டிப்பா இம்ப்ரெஸும் ஆவாங்க. அப்புறம் சிங்கிள்ஸ் கேப்பீங்க, கமிட்டட் மட்டுமா வாங்கலாம், நாங்க எல்லாம் வாங்க இல்லாதாண்டு.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல?
அப்படி எல்லாம் இல்லைங்க, இது சின்ன பிள்ளையில இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இந்த டெடி ஆன்லைன்ல எட்டாயிரம் ரூபாய் போட்டிருக்காங்க. நீங்க இவங்க கிட்ட வெறும் மூவாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு சின்னனும் பெருசு நாலாயிரத்தி அஞ்சூறு ரூபாய்க்கும் வாங்கலாம். டெலிவரியும் இருக்கு இவங்க கிட்ட. இது மட்டும் இல்ல, வேலண்டைன்ஸ் டேக்காக சர்ப்ரைஸ் டெலிவரியும் செய்துட்டு வராங்க. அப்புறம் gift box, flower bouquet, கீடெக்ஸ் item எல்லாமே இருக்கு. உங்க ஃப்ரெண்ட்ஸ்ல டெடி லவர் இருப்பினா அவைக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. இந்த கடை ஜப்னால கேகேஸ் ரோட்ல முட்டாஸ் கடை சந்தியில இருக்கு. கடையின் பேர் ஜால் ஸ்மார்ட். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டான வீடியோஸ் பார்க்கணும்டா இந்த வீடியோக்கு ஒரு லைக் அண்ட் ரீபோஸ்ட் பண்ணிட்டு two K Ceylon ஐடியையும் ஃபாலோ பண்ணி விடுங்க.